தலைப்பு செய்திகள்.
அம்சிகா மரணம் தொடர்பில் அம்பலமான தகவல். வடக்கு மக்களின் காணிகளை அபகரிக்க அரசாங்கம் சதி. காங்கேசன்துறை கொழும்புக்கு விசேட ரயில் சேவை. பெல் 212 ரக உலங்கு வானூர்தி விபத்து, 6 பேர் பலி. பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல்கள் அனைத்தும் முறியடிப்பு. பதற்றத்தை தணிக்க தயாராக இருக்கிறோம், சீனா அறிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். மாணவி அம்சிகாவை தற்கொலைக்கு தூண்டிய ஆசிரியர் தொடர்பில் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. குறித்த நபர் தொடர்பில் சமூக வலைதளங்களில் வெளியான தகவல்களின்படி, கொழும்பில் வசித்து வந்த யாழ்ப்பாணம் புங்குடுதீவை சேர்ந்த ஆங்கில ஆசிரியையான பெண்மணி ஒருவருக்கு சொந்தமான கொழும்பில் அமைந்துள்ள கல்வி நிலையத்தினை முழுமையாக அபகரித்தவரே மாணவியின் மரணத்திற்கு காரணமானவர் என கூறப்படுகின்றது. புங்குடுதீவு பெண்மணிக்கு ஒரு மகள் மாத்திரமே இருந்ததால் இந்த நபர் வளர்ப்பு பிள்ளை போன்று பராமரிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மகள் ஆஸ்திரேலியாவுக்கு சென்ற பின்னர் புங்குடுதீவு ஆசிரியரின் முதுமையை பயன்படுத்தி கல்வி நிலையத்தின் உடைமைகள் குறித்த நபருக்கு கைமாற்றப்பட்டிருந்தன. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக குறித்த நபர் நியமிக்கப்பட்ட போதே கொழும்பு வாழ் தமிழர்கள் மத்தியில் இவ்வாறான ஒரு ஆசாமியை JVP தலைமை தெரிவு செய்தமை தொடர்பாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. எனினும் தேர்தலில் திசை காட்டி பாரிய வெற்றிகளை பெற்றிருந்த போதிலும் இந்நபர் படுதோல்வி அடைந்திருந்தார். இந்நிலையில் மாணவியின் மரணத்தின் பின்னரே குறித்த நபரின் மோசமான பக்கங்கள் வெளியாகியுள்ளது. இதுபோன்று தான் யாழ் மாவட்டத்திலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் பெரும்பாலான சமூக விரோதிகள் திசை காட்டி சின்னத்தில் போட்டியிட்டு சிலர் வெற்றியும் பெற்றிருக்கின்றார்கள் எனவும் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ளன. வடக்கு மாகாணத்தில் சுமார் 5941 ஏக்கர் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியை உடனடியாக மீள பெறுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் சபையில் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் வடக்கில் கரையோரத்தில் மக்களுடைய காணிகளை அபகரிக்கும் செயல் இடம்பெறுகின்றதா? கடந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் திகதி வெளியிடப்பட்ட 2430ஆம் இலக்க வர்த்தமானி மூலம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3669 ஏக்கரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் 1703 ஏக்கரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 515 ஏக்கரும், மன்னார் மாவட்டத்தில் 54 ஏக்கருமாக மொத்தம் 5941 ஏக்கர் காணிகள் காணி நிர்ணய கட்டளை சட்டம் 5 முதலாம் பிரிவில் அரச காணிகளாக அபகரிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. குறிப்பாக குறுகிய காலத்தில் உரிய பதிவுகள் செய்யப்பட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த மக்களிடமிருந்து அவர்களின் காணிகளை பறிக்கப் போகின்றீர்களா? இது வடக்கு மக்களுக்கு நீங்கள் செய்யும் மிகப்பெரிய துரோகமாக தெரியவில்லையா? அந்த மக்கள் 2009ஆம் ஆண்டு இடம்பெயரும் போது எதனையும் கொண்டு செல்லவில்லை. அப்போது இனவாதத்தின் கொடூரம் நடந்தது. ஒன்றுமில்லாமல் சென்ற மக்களிடம் ஆவணங்கள் கேட்கின்றீர்களா? ஏற்கனவே கொடுமை செய்த இனவாத அரசுகளை நீங்களும் பின்தொடர்கின்றீர்களா? வடக்கு கிழக்கு மக்களுக்கு துரோகம் செய்ய வேண்டாம். எமது மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியை உடனடியாக மீள பெற்றுக் கொள்ளுமாறு கேட்கின்றேன் என தெரிவித்துள்ளார். யாழில் திடீர் சுகவீனம் காரணமாக பாலகன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் துன்னாலை பகுதியை சேர்ந்த 3 வயது நிரம்பிய வி. சுயாந்த் என்ற பாலகனே உயிரிழந்துள்ளார். கடந்த 28ஆம் திகதி வயிற்றோட்டம் காரணமாக சிகிச்சை பெற்ற நிலையில் கடந்த 4ஆம் திகதி வயிற்று வலி ஏற்பட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி குழந்தை இறந்துள்ளது. இறப்புக்கான காரணம் தெரியாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் கடற்படை கப்பலான பியூடெம்ஸ் பியூரே உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. வெள்ளிக்கிழமை காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இக்கப்பலை இலங்கை கடற்படையினர் கடற்படை மரபுகளுக்கு அமைவாக வரவேற்றுள்ளனர். இவ்வாறாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இக்கப்பலானது 80.65 மீட்டர் நீளமும் மொத்தம் 58 அங்கத்தவர்களை கொண்டதுமாகும். கப்பலின் கட்டளை அதிகாரியாக கமாண்டர் பெர்த்தியோர் டிமிட்ரி பணியாற்றுகின்றார். கப்பலின் கட்டளை அதிகாரி மற்றும் குழுவினர் தேசிய நீரியல் வரைபட அலுவலகத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் உத்தியோகபூர்வ சந்திப்புகளை நடத்திய பின்னர் நீரியல் வரைபட சேவை தொடர்பான முக்கியத்துவம் வாய்ந்த இருதரப்பு பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடவும் திட்டமிட்டுள்ளனர். மேலும் இந்த கப்பல் இலங்கையில் தங்கியிருக்கும் காலத்தில் அதன் அங்கத்துவ குழுவினர் இலங்கையிலுள்ள கவர்ச்சிகரமான சுற்றுலா தலங்களை பார்வையிட தீர்மானித்துள்ளதுடன் உத்தியோகபூர்வ விஜயத்தின் பின்னர் எதிர்வரும் 13ஆம் திகதியன்று கப்பலானது நாட்டை விட்டு புறப்பட உள்ளது. விசேட ரயில் சேவையை முன்னெடுப்பதற்கு ரயில்வே திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த ரயில் சேவை நேற்று முதல் முன்னெடுக்கப்படுவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அந்த வகையில் கொழும்பு கோட்டைக்கும் காங்கேசன் துறைக்கும் இடையில் இந்த விசேட ரயில் சேவை இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட வார விடுமுறை மற்றும் அரசு வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நேற்று முதல் பல விசேட ரயில் சேவைகள் இயக்கப்படும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு கோட்டைக்கும் பதுளைக்கும் இடையில் குறித்த ரயில் சேவை இயக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த விசேட ரயில் சேவைகள் எதிர்வரும் 13ஆம் திகதி வரை இயக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேற்று காலை உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கிய நிலையில் அதிலிருந்து மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 12 பேரில் 6 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆயுதம் தரித்த 2 விமானப்படை வீரர்கள் மற்றும் 3 சிறப்பு படை வீரர்கள் உலங்கு வானூர்தி விபத்தில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிங்குராங்கொட விமானப்படை தளத்திலிருந்து பயிற்சிக்காக புறப்பட்ட பெல் 215 ரக உலங்கு வானூர்தி விபத்திற்குள்ளாகியுள்ளது. உலங்கு வானூர்தி மாதுரு ஓயா நீர்த்தேக்கத்தில் விபத்துக்குள்ளானதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் உறுதி செய்துள்ளார். விமானத்தில் இருந்த 2 விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக விமானப்படை பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். சிலர் காயமடைந்துள்ளதாகவும் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விமானப்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். 2 விமானிகள் உட்பட 12 பேர் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை சுமார் 10 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்தியாவில் அவசர கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாநிலங்களுக்கு மத்திய அரசு கடிதம் அனுப்பியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பில் மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுக்கு மத்திய உள்துறை சார்பில் அனுப்பப்பட்டுள்ள அந்த கடிதத்தில் அவசர கால நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனுமதி பெற வேண்டிய அவசியம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருந்துகள், உணவு, தானியங்கள் உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் இருப்பில் வைத்துக் கொள்ள அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கூடாரம், வாகனங்கள், ஜெனரேட்டர்கள் உள்ளிட்டவற்றை தயார் நிலையில் வைத்திருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் தாக்குதல்களை முறியடித்து இந்தியா பதில் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் வெளியுறவுத்துறை விளக்கம் அளித்து வருகின்றது. வெளியுறவுத்துறை செயலாளர் Vikram Misri, colonel Sofiya Qureshi, wing commander Vyomika Singh ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்து பேசி வருகின்றனர். அப்போது கர்னல் சோஃபியா குரேஷி கூறியிருப்பதாவது: இந்தியாவின் இராணுவ நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயன்றது. இராணுவ தளங்களை குறிவைத்து பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல்கள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டுள்ளன. இந்திய இராணுவத்தால் சுட்டு வீழ்த்தப்பட்ட பாகிஸ்தான் ட்ரோன்கள் ஆய்வு செய்யப்படுகின்றது. பாகிஸ்தான் இந்தியா மீது ஏவிய ட்ரோன் விமானங்கள் துருக்கியிலிருந்து வாங்கப்பட்டவை. இந்திய ராணுவம் நடத்திய பதிலடி தாக்குதலில் பாகிஸ்தானின் ராணுவ தளபாடங்கள் கடுமையாக சேதமடைந்தன. சுமார் 400 ட்ரோன் விமானங்களை கொண்டு தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் முயற்சி மேற்கொண்டது. தனது வான் எல்லையை மூடாமல் பயணிகள் விமானங்களை பறக்கவிட்டு அதனை கேடயமாக பாகிஸ்தான் பயன்படுத்துகின்றது. போர் பதற்றம் உள்ள நிலையில் கராச்சி, லாகூர் வான்வெளியில் பயணிகள் விமானங்களை பறக்க அனுமதித்துள்ளது என தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றத்தை தணிக்க தயாராக இருக்கின்றோம். அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் எதிர்க்கின்றோம் என சீனா தெரிவித்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் பதற்றம் குறித்து சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லிங் ஜியான் கூறியதாவது: இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான தற்போதைய நிலைமை குறித்து சீனாவின் நிலைப்பாட்டை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். பாகிஸ்தான் இந்தியா இடையே பதற்றத்தை தணிக்க தயாராக இருக்கின்றோம். நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் நடவடிக்கைகள் படுவதை இரு நாடுகளும் தவிர்க்க வேண்டும். தற்போதைய நிலைமையை குறித்து சீனா கவலை கொண்டுள்ளது. இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்போதும் ஒருவருக்கொருவர் அண்டை நாடுகளாகவே இருக்க வேண்டும். அவர்கள் இருவரும் சீனாவின் அண்டை நாடுகளாகும். சீனா அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் எதிர்க்கின்றது. அமைதியை கடைபிடிக்க வேண்டும். சர்வதேச சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தற்போதைய பதற்றத்தை தணிப்பதை மற்ற நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. 1960 அமெரிக்காவின் ட்ரைட்டன் புவியை கடலடியாக சுற்றி வந்த முதலாவது நீர்மூழ்கி கப்பல் என்ற சாதனையை பெற்றது. 1975 சொனி நிறுவனம் பீட்டா மேக்ஸ் என்ற காணொளி நாடா பதிப்பினை ஜப்பானில் வெளியிட்டது. 1993 தாய்லாந்தில் விளையாட்டுப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையில் இடம்பெற்ற தீ விபத்தில் பெரும்பான்மையாக இளம்பெண்கள் அடங்கிய 188 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். 1994 நெல்சன் மண்டேலா தென்னாப்பிரிக்காவின் முதலாவது கருப்பின ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.